வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தத்துவஞானி Vethathiri maharishi அவர்களின் வாழ்க்கை மலர்கள். பிப்ரவரி 7 Nall oru narsimthanai. வாழ்வாங்கு வாழ வழி. நாம் வாழும் காலத்தில் உடலையும் மனதையும் சரிப்படுத்தி கொண்டால் நமக்கு பின்னலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி பிறக்கும் என்று பார்த்தீர்களானால் அவை ஆரோக்கியமான கட்டமைப்பு கொண்டதாக திகழும். அவ்வாறு நல்ல குழந்தைகளை உலகுக்கு தருவதற்கு நமக்கு உடல் பயிற்சி, தியான முறை இரண்டும் வாய்ப்பளிக்கும். வேலை பளு அதிகரிக்கும் போது ஊதியம் தராத உடல் பயிற்சி, தியானம் இவற்றை முதலில் நிறுத்திவிடலாம் என்று எண்ணாது உள்ளூர இயங்கி வரும் இறை சிந்தனை, இறை சக்திக்கு தொண்டு செய்யும் வகையிலே உடல் பயிற்சி, உளப்பயிற்சி செய்து நாளுக்கு நாள் மகிழ்ச்சியும் இனிமையும் பெற்று வாழ வேண்டும். தினந்தோறும் நாம் காலையிலிருந்து மாலை வரை குடும்பத்தில் பல வகை பொருட்களையும் பண்டங்களையும் கையாளுகின்றோம். சமையல் பாத்திரங்களையே எடுத்துக்கொள்ளுங்கள். சுத்தப்படுத்தி வைத்தால்தானே அவை மறுநாளைக்கு உதவும். அதே போல தினந்தோறும் மனதையும் உடலையும் உபயோகிக்கின்றோம். அவற்றில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய களங்கங்களை போக்கி மீண்டும் புதிதாக நாளையை உபயோகிப்பதற்கு தயாராக வைத்து கொண்டால்தானே நன்றாக இருக்கும். உடலுக்கு கொடுக்கக்கூடிய உடல் பயிற்சி, மனதிற்கு கொடுக்கக்கூடிய தியான பயிற்சி, உயிர் குருதி அளிக்கும் காயகல்ப பயிற்சி, இம்மூன்றும் உடலையும் உள்ளத்தையும் உயிரையும் மேம்படுத்தி தூய்மைப்படுத்தி மனிதன் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிவகுப்பனவாகும். நன்றி, வணக்கம்.